ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பிகேஆர். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா என்ன செய்ய போகிறோம்?
ம் என்ன செய்ய போகிறோம்? இது நியூட்டலா போட்டு பான் ரோஸ்ட்.
நியூட்ரலாக போட்டு பான் ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஆ ஆ
சரியா? நாங்கள் நியூட்ரலாக போட்டு எப்படி பான் ஃப்ரை பண்ணுறேன்னு பார்ப்போம். நம்ம இந்த ரோஸ் பான் வாங்கையில் அச்சு பான் தான் வாங்கியிருக்கேன். இதை இதை கட் பண்ணுவோம். என்ன, இந்த மேல் துண்டை கட் பண்ணி இதை மட்டும் எடுப்போம்.
ஓ
என்ன, சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ம் என்னன்னு சொன்னால் திடீர் முடிவுகள் இதெல்லாம் வேணாப்பா.
ஆ
பான் பண்ணது கறியோட சாப்பிட
கறியோடு சாப்பிட
எங்களுக்கு இந்த நியூட்ரலா போட்டு செய்கிறது விருப்பம் பண்ணுறவையா உடனே செய்து சாப்பிடுவோம் வந்து பிளான் போட்டோம்.
ஸ்டைலாக வெட்டுவோம். ம்
வெட்டுங்க.
அவனை அப்படி அமர்த்தி, சரியா, அமர்த்தி அப்படி இப்படியே வெட்டுவோம்.
ம்
சரியா?
சரி,
நல்ல மெல்லிசா வெட்டினதாங்க. இனி கொஞ்சம் ரோஸ் இதாகும், வேகும்.
ரோஸ்ட் பண்ணலாம்.
மரக்கறி கட் பண்ணுறது ஒரு தட்டுண்டு வச்சுருந்தோம். நாங்கள் பொஸ்ஸாண்ட ஒரு பொடியன்ட்ட இறைச்சி வெட்டுறதுக்கு கொடுத்தோம்.
கொடுத்தோம்.
அதுவும் என்ன இறைச்சின்னா நாட்டுக்கோழி. ஆனால் வெட்டேன்டுக்கிறேன் சரி என்று சொல்லி கொடுத்தது அவன்கிட்ட.
ம்
அவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
கொத்து.
கொத்தி ஏழு துண்டாக்கிட்டான்.
ம்
அதுலேயே வச்சு கொத்தி ஏழு துண்டாக்கிட்டான்.
ம்
அது உடைஞ்சிட்டுது. அதால் எங்கள்கிட்ட அது வாங்கலை. அதுக்காக நாங்கள் ஒரு சொப்பினில் வச்சு வெட்டுறோம்.
இதில் வச்சு வெட்டி கொண்டிருக்கோம்.
முதல் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஓகேவா இருந்தால்
இருந்தால் முடிக்கணும்ப்பா.
ஓகே இருந்தால் மீண்டும் மீண்டும் செய்வோம்.
ம்
இல்லாட்டி ப்ரோக்ராம் இதோட கேன்சல்.
ஓ
ரைட், ஓகே, வெட்டியாச்சு. சரியா?
ம்
நாங்கள் முதல்ல இதற்க நோம்பில் வச்சு ஃப்ரை பண்ணுவோம். சரி, வெட்டி நார்மலாக ஃப்ரை பண்ணுவோம்.
ஓ நார்மலாக செய்யணும்
சரியா?
ஓகே.
ஃப்ரை பண்ணி பார்த்து எப்படி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துருக்கு தானே இது.
ம்
இப்போ இதுக்கு என்ன தேவை? நியூட்ரலா, சரியா?
நியூட்டல்லா
மற்றது நெய்.
நெய்.
சரியா?
ஓகே, செய்ய போகிறோம்.
ரைட். நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம்.
ம் அது அப்படி யார் சொல்றாங்க?
இந்தியாக்காரர் சொல்கிறாங்க.
அதான் இந்தியாவில்
இப்போ நாங்கள் ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம். கடாயை தூக்கி அடுப்பில் வைக்கலாம். இது கடாயில் தோசை தட்டு என்ன, தோசை கல்லில் தூக்கி நாங்கள் அடுப்பில் வச்சிட்டோம்.
வச்சாச்சு. இப்போ நாங்கள் இதை ரெடி பண்ணுவோம்.
நாங்கள்
இது முதலாவது என்ன பானை முதல் ரோஸ்ட் பண்ணணும் என்னப்பா?
ஓ ஓ ஓ
அதுக்கு பிறகு இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓய் அப்பா ஏன் அப்படி போட்டு வந்திருக்கேன்?
ரைட், ஓகே, சரியா?
ம்
இப்போ நாங்கள் நெய்யை விடுவோம். இதில் இப்போ நெய்யை விடுவோம். பனி காலம் தானே கைனி, பனிக்கு நெய் நெய் என்ன
முதல்ல
தெரியாது அம்மா,
செய்யுந்தா உறைஞ்சிட்டு.
ஆ ஆ
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாடா? இப்ப என்ன செய்யறது? எங்க பாப்போம் உங்களுக்கு பாப்போம். எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன செய்ய
எனக்கு தெரியாது.
சரியா?
தெரியாடா?
எனக்கு தெரியாது ஒண்ணு.
அப்போ
பாருங்க, அப்ப பாருங்க.
சரி
என்னையா அப்பாவா?
என்ன தெரியாப்பா?
அப்பா பிள்ளைக்கு என்ன செய்ய போறேன்னு பாருங்க.
சரி, அடுப்பில் வைப்போம் என்ன?
ம் thank you. ம் நெய் எடுத்துக்கு எண்ணெய்க்கு பதிலாக வரல நெய் நல்ல வாசமா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
அப்படியா?
ம் அதுக்கு தான் பண்றது.
ம் ம்
அப்ப நீங்க எண்ணெயில செய்யலாமே.
ம் ம்
ம் என்ன நீங்க சொல்ல வாரீங்க?
இல்லை, இல்லாட்டி பார்க்குறவங்களுக்கு தெரியாதா நெய் என்னத்துல என்னத்துக்கு நெய் விடுறேன்னு?
சொன்னா நல்லா தானே இப்ப தெரியாங்க. இந்த மாதிரி புதிய சமையல்காரர்டா
ஆ, உங்களை மாதிரி புதிய சமையல் கண்டா தெரியாம.
தெரியாம இருக்கணும். எல்லாம் சொல்றது நல்லா தானே.
Okay okay Okay.
okay okay.
Okay okay. அவனுக்கே கோவம் வந்துட்டு ரித்தி குட்டிக்கு. ஐயா ஓகே. ஆ ஆ
ருதி ஆனா என்ன சொல்லுங்க. ஆனா
ஆ
ஆனா அவண்ணா ஈனா.
ஓடாமா என்னப்பா சொல்றா? நீங்கள் சொல்லி கொடுத்து கொண்டு
ஓகேடா குடி, ஓகேடா.
அப்ப ரித்திக்கு பாட்டு தெரியுமாப்பா?
என்ன பாட்டு தெரியும்?
ஆ ரித்திக் பாட்டு படிச்சு காட்டுங்க அப்பாக்கு.
என்ன பாட்டு தெரியும் ரித்திக்கு?
பாக்க வைக்க கூட என்ன பாட்டு பாட தெரியும் பிள்ளைங்க? பத்தி விடுங்க. ஆ மாயான படிச்சு காட்டுங்க அப்பாக்கு.
மயோனி.
ஆ ஆ அப்ப சரி பாருங்களேன் நீங்க. ஐயா மாயோனே பாட்டு படிச்சு விடுங்களேன்.
ரித்திக்கு பாட்டே தெரியாதம்மா.
ஐயோ ரித்தி குட்டி அச்சா புள்ள. ஐயா பாட்டு படிச்சு காட்டுங்க. இல்ல நான் அம்மா அச்சுட்ட போட்டா. அப்ப அப்ப என்னைய கொண்டு விட்டு விடுறீங்களா அச்சுட்ட?
ஆ,
அச்சு உடனே கேட்டோன்னா பாட்டு படிக்கும் தெரியுமா? தங்கம் அது அம்மாவோட செல்ல குட்டி.
எங்க ரித்தி
யாரு? நோ நோ.
பாய்.
அப்ப நீங்க பாட்டு படிச்சு காட்டுங்க. ஆ படிங்களேன். இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்களேன் அம்மாக்கா, அம்மாக்கா நீங்க பாருங்களேன் அம்மாக்கா, அம்மா இருக்கா, அம்மாக்கான ஒரு பாட்டுன்னு படிங்க. அப்பா என்ன செய்யறேன் கேளுங்க, அப்பா என்ன செய்யறேன்? அம்மா செய்யறா? அப்பா அமர்த்துறீங்களா அப்பா?
ம் அமர்த்தினா தான் அமர்த்தினா தான் அந்த அந்த நசைஞ்சு இதாக நீட்டாக வரும்.
ஆ ம் நீங்க வீடியோ எடுக்கிறீங்களா? நீங்க இங்க வீடியோ எடுக்கலாம், பாட்டு படிச்சு காட்டுங்க. நீங்க வீடியோ எடுக்க போறீங்களா? ஆ இங்க பாருங்கப்பா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா முருகலா எடுத்து வச்சுக்கேன்.
ரோஸ்ட் பண்ணியாச்சு. சரியா?
ஓ இனி என்ன செய்ய போறீங்க?
இப்போ என்ன அடுத்தது என்ன, நியூட்ரலாக எடுக்கிறோம்.
நியூட்ரலா எடுக்கிறோம்.
ஏற்கனவே உள்ள ஒரு சின்ன கரண்டி இருக்குது, அந்த கரண்டி எங்களுக்கு காணாது, அதெல்லாம் பெரிய கரண்டி எடுப்போம்.
ஓ அதால பெரிய கரண்டியால
சரியா? எல்லாம் என்ன செட்டுன்னா கொஞ்சம் ரீட் குளிருக்கு.
ரீட்.
சரியா?
ம்
அப்போ நாங்கள் சரிங்க இப்படி வச்சு
ம் ம்
சரியா
ம்
இப்படி பூசுவோம். சரியா? எல்லாத்துக்கும் பூசுவோம்.
ஓகே.
சரியா?
பனிக்காலத்துக்கு ரீட்டு.
ம் தேங்காய் எண்ணெய், நெய்கள் இந்த இப்படியான இதெல்லாம் என்ன செய்யணும்டா அப்படி இதாயிரும், சிரஞ்சி போய் அப்படியே கட்டி ஆயிரும்.
ம் ம்
வெயிலில் வச்சா தான், இல்லாட்டி சூடு காட்டினா தான் அதில் தான் பழைய நிலைமைக்கு வரும்.
பழைய நிலைக்கு வரும்.
ஒரு அவசரத்துக்கு நெய் எடுத்தால் வராது, தேங்காய் எண்ணெய் எடுத்து பார்த்தா எல்லாம் பனிக்கு இதாக இருக்கும், இறங்கி போயிருக்கும்.
ம் பெரிய இருக்கும்.
வெளிநாட்டுல எல்லாம் என்னென்னு தான் தேங்காய் எண்ணெய் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறாங்களோ தெரியல. ஏன்னா
ம்
பாவம் இப்பயே பாரு, இந்த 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 டைமுக்கு என்ன இதாண்டு பற்றிய பனி வெளியே தெரியவே இல்லை, அவ்வளோ பனி.
அது பனி
பனி நேரங்களில் வாகனம் ஓடுறதும் கவனம் ஓடணும்.
முன்னுக்கு வாகனங்கள் வர்ற கூட தெரியாம இருக்கும் நம்ம கண்ணாடியில.
ம் கண்ணாடியெல்லாம் அப்படியே உறைஞ்சி போயிடும். அதுக்கு தான் ஹீட்டர் போடுவாங்க. ஹீட்டர் போட்டாலும்
ம்
ஒரு இதாக தான் இருக்கும், கஷ்டமாக இருக்கும் ஓடுறதுக்கு.
ம்
பனி காலத்தில் வாகனம் ஓடுறவர்கள் கவனம் ஓடுங்க. ரைட், இப்போ பாருங்கள்.
ஓகே.
சரியா?
ம்
ரெண்டு பக்கமும் பூசியிருக்கு. சரியா? ரெண்டு பக்கம் பூசிட்டு ரெண்டையும் என்ன செய்கிறது, ஒன்றாக ஜாயின் பண்ணுவோம்.
ம் ஆ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம் மறுபடியும்?
ரைட்டா? ஜாயின் பண்ணிவிட்டு இப்பயும் கொஞ்சம் எண்ணெயை நெய்யை வச்சு தான் நம்ம இதை கொஞ்சம் ஹீட்டாகட்டும்.
ம் ஓகே.
நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்ல, கொஞ்சம் ஹீட்டாகிட்டு
ஓ
என்ன செய்யும் சொல்லுங்க இப்போ?
ம் ம் இது வந்து இலகும்.
ஓகேண்ணா, நான் உள்ளே வச்ச எல்லாம் அப்படியே இலகி போத்தும்.
பான் வெறுமையா சாப்பிட்றப்ப ஐயோ. ம்
சரி, அப்படியே ரெண்டு பக்கம் மாற்றி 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 நார்மல் ஆ
ஹீட் பண்ணா ஓகே நல்லா.
ஹீட் பண்ணால் நார்மலாக ஹீட் பண்ணால்
இது நல்ல டேஸ்டா இருக்கும். பிளேண்டி ஒன்று குடிச்சா அப்படித்தான் இருக்கும். ஆனா சும்மா சாப்பிட இது நல்லா தான் இருக்கும். என்னப்பா
ம்
தோல் அருகே இல்லையா?
அந்த உள்
என்னப்பா
நீங்க தோல் அருகே இல்லையா?
இல்ல சோறு அவிக்கலையாவா?
சோறா
இல்லை, நாங்க இன்றைக்கு பான் சாப்பிட போறோம். இறங்குங்கப்பா.
ஓவரா கருகுது.
ஓகே,
நாங்கள் அடுத்தது
அடுத்தது சுடுமா? ஓ, அதான் அப்பா செய்யறேன்.
மறு அடிச்சு அடிச்சு சாப்பிடணும்.
ஆ கதிச்சு கதிச்சு சாப்பிடணுமா? இங்க பாருங்க, பிள்ளைக்கு ரிச்சி குடிக்க விருப்பமா? இது நியூட்டல்லாவா? ஓகே தரன்.
கொஞ்சம் கருகுதான் இல்லை, அது ஆக கருகாது இல்லைங்க.
ஓம்பா. ஓ
கொஞ்சம் முருகலாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
நியூட்டெல்லாம் செஞ்சுட்டோம். கவி எடுத்து சாப்பிட்டுப்பார் எப்படி இருக்கு, சுட சுட இருக்கு.
நியூட்டலா பான்
அப்படி அப்படி உண்டாடு ஃபுல்லாடு எடுத்து சாப்பிட்டுப்பார். பாவம் சாப்பிட்பான்.
அம்மா நான்
போய் சாப்பிட்டு பாருங்க.
அம்மா நீங்க பேசுறீங்க,
நல்லா இருக்கா?
இல்ல போய் சாப்பிடுங்க பிள்ளை.
இல்லை கேண்டோஸ் பச்சி மாதிரி இருக்கா?
நீங்க சாப்பிடுங்க.
அதான் நியூட்டா.
ஆ சந்தோஷமா இருக்கா?
ம்
போய் சாப்பிடுங்க அப்பாவோட. ஆ ரித்தி குட்டி போப்புறான் போப்புறான்.
ம் நான் அம்மா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க.
இப்படி இப்படி.
ஐயா
ஓ, இதற்கு ஒரு கடி கடிங்க.
வாவ், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
தொட்டு பார்க்கிறேன்.
சரி சாப்பிடுங்க. ம் நல்லா இருக்கும். ஆ கொஞ்சமா சேர்த்தீங்க.
ம்
ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்பாவுக்கு.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? உண்மையாக நல்லா இருக்கா?
ம்
இல்லாட்டி செஞ்சு தந்ததுக்கா நல்லா இருக்குன்றியா? உண்மையாக நல்லா இருக்கா?
ம்
என்ன ஒன்று செய்வோமா? காணுமா?
சரி.
என்ன இருக்கா செய்வோமா? இன்னொன்று செய்வோமா? ரைட், ஓகே செய்வோம்.
ம் இந்த பாருங்க.
ரைட், தம்பி கேட்டிருக்கான், தம்பிக்காக என்ன இருக்கா என்ன ஒரு ரெண்டு துண்டு செய்வோம் அப்புறம்.
புது புது
ஓ
சரியா? சாம்பிள் பார்த்தது, சாம்பிள் ஓகே சக்ஸஸ் ஆகிட்டு அப்போ நாங்கள் திருப்பியும் செய்வோம்.
ம்
சரியா?
ஓ இந்த எனக்கு தான் நீங்க செய்.
நியூட்டெல்லாம் நல்லா சத்து உடம்பெல்லாம் வைக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு.
ம் ம்
ஆனா அதிகமா சாப்பிடக்கூடாது, பூச்சி வைக்கும், கூடவும் சாப்பிடக்கூடாதுன்றவே.
பூச்சி வைக்குமா? அப்படியா?
ஆனா அளவா சாப்பிட்டாங்கன்னா ஒவ்வொரு நாளும் அளவா சாப்பிட்டாங்கன்னா உடம்பு வச்சு கொண்டு வரும்.
அந்த பூச்சி அதுகள் இதுகள் ஒன்றும் இல்லை, சின்ன பிள்ளையில கொடுக்கக்கூடாது அப்படி இல்லையா?
ம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா கொடுக்க கூடாதுன்னு தெரியும், கூட கொடுக்க கூடாதுன்னு தெரியும். என்னத்துக்காக நஞ்சு.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு தான். அதான் எல்லா சாப்பாடும் அப்படி தான் கூட கொடுக்கக்கூடாதான்.
ம்
ஆனால் இதில் நான் கேட்குறேன் என்னென்னா உங்கள்கிட்ட சுகர் அதுகள் இதுகள் ரெண்டு பூச்சி அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லையா?
ம் பூச்சி வேறு தான் கூட சாப்பிட்டா.
கூப்பிட்டா என்ன
ம் அதுக்காண்டிதான் அளவா சாப்பிட சொல்லியிருக்கு.
கூட சாப்பிட்டா மூச்சு
ஆனா ஒவ்வொரு நாளும் கொடுக்குறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, அளவா கொடுத்தீங்கன்னா ஓகே.
கூட ஆ உடம்பெல்லாம் வைக்குமா பிள்ளைகளுக்கு?
ஓ உடம்பு வைக்கிறதுக்கு உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் வேணுமெண்டா.
ரைட், ஓகே.
அதனால கொஞ்சம் விலை கூட.
அப்படியா? இது உங்களுக்கு எங்கால?
ஓ சின்ன டப்பா இது எங்களுக்கு சஜி தந்துவான் தங்கச்சி.
எங்கே சஜிக்கு எங்கால?
சஜிக்கு ஃபொரின்ல இருந்து அனுப்பி விட்டாங்க.
அப்படியா?
ஓ ரெண்டு கொடுத்து விட்டு இருந்தாங்க, ரித்திக்கும் அச்சுக்கும் சொல்லி.
ம்.
அதால அச்சு ரித்திக்கும்
அதில் அரைவாசியை சஜியை எடுத்துட்டு எங்களுக்கு அரைவாசியாக தான் தந்தது அப்படியா? இல்லை
இல்ல இல்ல முழுசா தந்தாலும் நீங்க போய் சொல்லாதீங்க.
<laughs> ரித்திக் நல்லா இருக்கா?
பறிச்சு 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 சாப்பிட்றப்ப நல்லா இருக்குமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாதா? அப்ப இந்த ம்
என்ன சாப்பிட்றான் இந்த பிள்ளை இப்படி சாப்பிடாதே பறிச்சு பறிச்சு.
அப்ப ஓகே
ரைட், ஓகே. உங்களுக்கும் விருப்பம் வேண்டாம் நியூட்ரலாக வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க.
இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க.
ஆ ஆனால் இதே மாதிரி மாஜரினும் சீனியும் உள்ள வச்சு சூடாக்கி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அது நல்லா டேஸ்டாக இருக்கும்,
ஆனால் இதே நியூட்ரலாவோட மாஜரின் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓ
ஆனால் எனக்கு நியூட்ரலாக தான் பிடிக்கும்.
ரைட், ஓகே. அப்போ உங்களுக்கு என்னொன்று செஞ்சு தரலாம்.
சரிங்க
ரைட் கவி, உங்களுக்கும் என்னொன்று செஞ்சு தர்றேன், சரியா? சாப்பிட்டு பாருங்க. இனிப்பு சாப்பிட்டீங்க தானே வேலை? ஓ ஓகே. ரெண்டு பேருக்கும் செஞ்சு தரணுமா?
பரவாயில்ல எனக்கு.
ரித்திக் ரைட். அப்போ இப்போ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மாமாவுக்கும் செய்வோம், சரியா?
மாமாவுக்கும் செய்வோம். ம் ரித்திக்கு
ரித்திக்கு வேணுமா?
இல்ல
காணுமா பிள்ளைக்கு?
சாப்பிடு.
சாப்பிட்றா.
நியூட்ரலாக வச்சது காணுமா?
ம் ஓ நல்லா இருக்கு.
காணுமா நியூட்ரலாக உள்ளே இருக்கிறது? ரைட், நாங்கள் திருப்பியும் செய்ய போகிறோம்.
ஓகே செய்ய போகிறோம்.
ஓகே, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்.
இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க.
இது நியூட்ரலாக வாங்கி நாங்கள் இந்த பானில் செஞ்சோம், என்ன அச்சு பானில் செஞ்சோம்.
ம்
நீங்கள் வெட்டு பானில் செஞ்சீங்கன்னா ஓகேவா இருக்கும். என்ன
ஓ நல்லா இருக்கும். இந்த ரித்திகை நாங்கள் கூட தராமல் சாப்பிடணும் இருக்கேன். நான் இப்போ
ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு தான் கூடுதலாக இது விருப்பம்.
விருப்பம் இல்லை, நாங்களும் சாப்பிடுவோம்.
இல்லை சின்ன பிள்ளைகள் தான் அந்த இனி.
கொல்லுவேன்.
ஏன் ஐயா ஏன் எங்களே கொள்ளுவீங்க நீங்கள்?
கொல்லி கொல்லுவேன். ஏன் கொல்லுவீங்க அப்பாவை?
நான்
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷமும் இல்லை. இப்படி செய்து சாப்பிட்றதுக்கு உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. ஏன்னா ரித்திக், இந்த வீடியோ முடிப்போமா நாங்கள்? ஆ ஓகே முடிப்போமா? ம் பாய், கொஞ்சம் பிஸி.
அவர் பிஸி.
ஓகே. ஓ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR family க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த மாதிரி வீடியோ சந்திக்க நாங்கள் PKR family. பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய். இது மட்டும் சொல்ல தெரியும்.